கோபி பிரியன் சார் அவர்கள் numerology பிரகாரம் பார்க்க சொல்ல வர்றாங்க. வருக வருக என அவர்களை வரவேற்கிறோம்.
சார் அனைவருக்கும் வணக்கம் சார். குபேர கலச அறக்கட்டளையில் இருபத்தி ரெண்டாவது மாதாந்திர கருத்தரங்குக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அதுக்கு முக்கிய காரணம் உண்மை மணிவேல் அண்ணனும் நம்ம ஜெய ஜெய சூரிய நாராயணசாமி சாமிகளும் ப்ளஸ் குபேர கலச அரசு அறக்கட்டளைக்காரங்களும் தான் சார். ரொம்ப நன்றி சார். என்னுடைய முதல் பேச்சுங்க சார். இதில் இந்த எண்கணிதப்படி இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில் வந்துங்க கம்பல்சரியாக ஏபிசிடியை numerology படி போட்டு தான் சார் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு மெத்தட் இருக்குங்க. அதாவது இது வரைக்கும் யாரும் இந்த எண்கணிதத்தில் சொல்லித்தர மெத்தடுங்க சார். நீங்கள் நீங்கள் பார்த்த வரைக்கும் ஏபிசிடிக்கு மதிப்பே நாம் இப்போ தரப்போகிறதே வேறு மாதிரி வரும். அதனால தான் போர்டில் இப்போ போட போகிறோம் கம்பல்சரியாக. ஆக்சுவலாக வந்துங்க இந்த இதுக்கு வந்து கேஆர் அந்த மாதிரி எழுத்துக்கள் போடும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து கம்பல்சரியாக என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டுங்கிற மதிப்பு போடுவீங்க. பிகேஆர்னு ஒரு மதிப்புக்கு தான் ரெண்டு போடுவீங்க. இது வந்து அந்த மாதிரி மெத்தடே இல்லைங்க. ஏன்னா நம்ம இது வரைக்கும் numerology படி நாம் பார்க்குறோம், பேசுகிறோம். நானும் எண்கணிதப்படி பேர் மாற்றினேன், என் பேர் சரியில்லை, நான் அவர் மாற்றி கொடுத்தாரு. ஆனால் அதனுடைய நான் பத்தில் வச்சுருக்கேன், அஞ்சில் வச்சுருக்கேன், நாற்பத்தொன்னில் வச்சுருக்கேன், இருபத்தி மூணில் வச்சுருக்கேன், இருபத்தி நாலில் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு அது செஞ்சு கொடுத்து சரியில்லைன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொல்லி நான் அனுபவப்பட்டு என் பேரே கோபிநாத் தாங்க ஆரம்பத்தில். என்றைக்கு நான் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆன பிறகு என் பேரை கோபி பிரியன் ஜேடின்னு பின்னாடி இந்த மெத்தடே வந்துங்க நம்ம அதே numerology மெத்தடு தான். அதில் வந்து மேலைநாட்டு மெத்தட்னு ஒன்று இருக்குது. இதைத்தான் மேல்நிலையில் அவங்களாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாஸ்போர்ட்டில் அவங்க பேர் இருக்கும், கூடவே அவங்க அப்பா பேரை சர்நேம்னு போட்டு தான் மேல்நாட்டில் நியூமராலஜியே பயன்படுத்துவாங்க. அதில் இருக்கிற பத்து எண்ணிக்கைக்கு மேலே வர்றதெல்லாம் இருபது, முப்பது, ஐம்பது, நூறு, இரநூறு, முந்நூறுன்ற மதிப்பு வச்சு தாங்க வருது. இது வரைக்குமே அப்படி தான். அதுதான் சார் ஜெயிச்சிருக்கு. நம்ம இடையில இடையில கூட்டுத்தொகையை மட்டும் காலண்டரை பார்த்து எழுதி அதில் நிறைய வேரியேஷன் வந்து பாதிக்கப்பட்டதே numerology நிறையா இருக்குங்க. அதை உடைக்கிற மாதிரியும் அதை மாற்றிக்கிற மாதிரியும் ஒரு சிஸ்டம் தான் சார் இது. இது வரைக்கும் கொஞ்சம் நிறையா இந்த விஷயத்தை யாருக்குமே பூர்த்தி இருக்க மாட்டாங்க. காலண்டர் எடுத்திங்கன்னா ஏ ஏபிசிடின்னு மதிப்பு போட்டு ஏக்கு ஒன்று, ஐக்கு ஒன்று, அதே மாதிரியே உங்களுக்கு கம்பல்சரியாக கீக்கு ஒன்று இப்படி தான் போட்டிருப்பாங்க சார். இப்போ சார் எழுதுனதில் பார்த்தீங்கன்னா ஏகேடி அப்படிங்கிற மதிப்பு எல்லாத்துக்குமே ஒன்று தான் வருங்க. அதே மாதிரியே பியூ, அதே மாதிரி எல், இதுக்குமே மதிப்பு ரெண்டு தான் வரும். இந்த மெத்தடு வந்து வித்தியாசமான மெத்தடாக இருக்குது. மேலை நாத்தோட மெத்தடு தானுங்க. இதுதான் சார் நிறைய பேர்த்தோடதில் எண்கணிதத்திலே ஒரு வித்தியாசத்தை கொடுத்து ஜெயிக்க வச்சுருக்கு. இன்றைக்கி வரைக்கும் பெஸ்ட்டாகவும் இருக்காங்க. நான் அப்படி தான் பண்ணி கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் பண்ணி கொடுத்த குழந்தைங்க பேரும் அப்படி தானுங்க. numerology படியும் இருக்கும், புரோனாலஜி படியும் இருக்கும், பெயர்களை சப்த அலைகள் இருக்கும். நோ வர்றது, அதே மாதிரி உங்களுக்கு இஸ் வர பேர் கம்பல்சரியாக. அதே மாதிரி என்ஏ வரக்கூடிய பேர், அதே மாதிரி பேரெல்லாம் நான் தர்றது இல்லைங்க சார். இயற்கையாகவே தர்றதில்லை. அது என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய போராட்டத்தை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொடுக்கறனால அதை எடுத்துகிட்டு தரோம். அதில் இந்த புரோலஜியில் வரக்கூடிய இது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டுத்தொகையை மாற்றி பண்ணும்போது மட்டுமே ஜெயிக்க வைக்குதுங்க. இது எந்த யூடியூப்லேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க சார். யாருமே இது வரைக்கும் எடுத்த எண்கணிதப்படி யார் எடுத்தும் இந்த மாதிரி கிளாஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. முத முதல்ல எனக்காக கிஃப்டாக என்னுடைய ஒரு விதத்தில் அவர் பங்காளி வேணுங்க மணிவேல் சார் அண்ணன், ப்ளஸ் இந்த நாராயணசாமிகள் நண் நண்பர் வேணும். குபேர கலசத்துக்கு தரணுங்கிற ஒரு வித்தியாசமாக இந்த அறக்கட்டளைக்கு எனக்கு முத முதல்ல பேச அழைச்சிக்காக கொடுக்கணும், எல்லோரும் பயன்படுத்தணும், யாருக்கும் தெரியாத விஷயத்த சொல்லணும், அவங்க எல்லாத்துக்கும், ஏன்னா அவங்களும் பல வருஷமாக அதில் செஞ்சிட்ருக்காங்க, அவங்களுக்கு பயன்படணும், அவங்களும் அவங்களுக்கு சொல்லித்தரணுங்கிறதுக்காகவே இதை எடுத்ததுங்க சார். அதனால் இது எல்லாத்துக்கும் கிஃப்டாகவே நல்லதாகவே நடக்கட்டும், முத முதல்ல தர்றது மக்களுக்கு யூஸ் ஆகட்டும்ன்றதுக்காக தந்திருக்கேன் சார். ஐங்க சார். அடுத்தது ஐ ப்ளஸ் எஸ் எஸ் இதுக்கு மட்டும் மதிப்பு ஒம்பது வருங்க சார். இந்த எழுத்துக்கள் இது வரைக்கும் numerology யில் இருக்கிற எழுத்துக்களுக்கு மாட்டு மாறுபடதாக இருக்கும். ஆனால் இது மட்டுமே ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னுடைய நான் இருபது வருஷமாக எண்கணிதம், வாஸ்து, ஜோதிடம் ப்ளஸ் வந்து கோயில் எல்லாமே பண்ணுறோங்க. கோயில் கட்டித்தர்றது முதல் வேலையே முதல்ல கோயில் கட்டி வர கட்டித்தர வேலை மட்டும்தான் சிற்பியாக இருந்து அதுக்கப்புறமா உங்களுக்கு கம்பல்சரியாக சபதி ஆகி ப்ளஸ் அதுக்கு பிறகு தான் சார் என் வாழ்க்கையில் மாற்றத்துக்கு பிறகு தான் இந்த எண்கணிதம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் என்னையை பயன்படுத்தி ஜோசியம் தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்தி பண்ணிகிட்ருக்கோங்க சார். இப்போ ஒரு பேர் போடுங்க சார், யாரோ ஒருத்தர் இங்கே இருக்கவங்களோட பேரை போடுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். சிம்பிளாக ஒரு பேர் போடுங்க. நான் இதை ஏச்சுங்க சார், லட்சுமின்னு போடுவீங்கன்னு லட்சுமண் போடுறீங்க, சூப்பர் சார். அந்த கூட்டத்தை அப்படியே பூத்துங்க சார், கீழே அப்படியே போடுங்க. ரெண்டு ஒன்று மூணு அந்த சார் இந்த இதுக்கு ஒம்பது போடுங்க சார். எஸ்ஸுக்கு ஒம்பது மதிப்பு. நீங்கள் எப்பயும் போடுற கூட்டத்தையே போட வேண்டாம், எல்லாருக்கும் செய்கிற தெரிஞ்ச விஷயம் செய்ய வேண்டாங்க. அதனால் பலன் ரொம்ப கம்மிங்க சார். அந்த பலன் ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்கள் மேல்நாட்டு போனீங்கன்னா இன்சில் போட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாவோட நேமோ அம்மாவோட நேமோ செருன்னு தான் கொடுப்பாங்க. மதிப்புகளை மாற்றி போட்டுருவாங்க. ஒரு நேம் ஒன்று இருக்கும், மூணு பேர் இருக்குங்க, ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இயற்கையாக சொல்லணுன்னா ரஜினிகாந்த் போட போகிறோம். ரஜினிக்கு ஒரு மதிப்பு இருக்குங்க, காந்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். அதுக்கு மொத்த கூட்டத்தை போட்டு இதில் எடுத்திங்கன்னா அது வேலை செய்யாது. கிருஷ்ணாங்கிற ஒரு மதிப்பு இருக்கும், மூர்த்திங்கிற ஒரு மதிப்பு இருக்கும் சார். இப்போ மொத்த டோட்டல் போடுங்க அதுக்கு.
முப்பத்தி நாலுங்கிற மதிப்பு இவருக்கு மொத்த டோட்டலுக்கு இது வந்திருக்குங்க அவரோட நேமுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவரோடதில் முப்பத்தி நாலுங்கிற பேருக்கு லக்ஷ்மணன்கிற அண்ணாவுக்கு இப்போ வந்திருக்கிற அந்த மதிப்புக்கானது எப்படி இருக்கும் அப்படின்னா, கம்பல்சரியாக அவரோடதில் துன்பப்படுதல் இதுதான் அவரோட பலன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அது வராதுங்க. மேலே இந்த numerology நம்பர் போடுங்க சார், எப்பயும் போடுவீங்களா? மூணு ஒன்று ரெண்டு, இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுங்க சார். அதுக்கு ஒரு கூட்டத்தை வரும் பாருங்க, அதனோட வேல்யூவும் போட்டுருங்க. இங்கே தான் நம்ம ஏமாறுறோங்க. இதெல்லாம் ஒரு நுணுக்கமாக வச்சுருக்காங்க சார். எண்கணிதங்கிறதுலேயே அதுக்குள்ளே ஒரு நுணுக்கம் இருக்குங்க. சும்மா ஏபிசிடி கூட்டி ஒன்று ரெண்டு மூணு மதிப்பு போட்டு மட்டுமே ஜெயிக்க முடியாது. அதுக்கெல்லாம் நான் விளக்க சொல்கிறேங்க. இது வரைக்கும் numerology யில் இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க சார். யாரும் பயன்படுத்துறதில்ல. அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க, சீக்ரெட்டாக தெரிஞ்சவங்க மட்டும் வச்சுக்கிறாங்க சார். இது வந்து நிறைய பேர் சொல்லித்தரல. இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், நிறையா விரயம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் சார் பொருள் விரயம், உடல் விரயம், அந்த வயசு விரயத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சி இதை ரெடி பண்ணியிருக்கோங்க சார். சரி, இதுக்கு கொடுத்தோ முப்பது வருங்க. அது பொதுவாக சொல்லிடுவாங்க, குருவோட எழுத்து உங்களை நல்லது பண்ணும், முப்பது நல்லாயிருக்கும், அறிவுரை, ஆசி, அதை நம்ம வந்து இதை பயன்படுத்தி ஜோசியத்துக்கெல்லாம் புகழ்படும் அப்படி சொல்லுவாங்க. இல்லவே இல்லைங்க, நடக்கிறதில்ல. அவரை கேளுங்க, அந்த லட்சுமணன்ற பேர் இருக்கிற கேளுங்க. நான் கஷ்டப்படுறேன், துன்பப்படுறேன், தண்டனை இடுதல்னு இருக்குது. ஒரு இவருக்கு தண்டனை கிடச்சிரும்னு இருக்குது. இது கட்டாயம் நடந்திருக்கும். அவரை கேட்டாவே சொல்லுவார். சார் இந்த பேருக்கானவர் யார் சார்? நீங்கள் இதில் இந்த பலன் வேலை செய்யாதுங்க. என்னங்க சார் பண்ணாது? இது இதுக்கான தொழிலை கொடுத்துரும். என்ன பண்ணிருக்கு சார்? குருனா வாசி வழங்குதல் சார். நாலு பேர்த்த மதிக்க மட்டும் வைக்கும். என்ன சார் பண்ணும் குரு? வணங்கும் நிலையை மட்டுமே கொடுக்கும், வாழ வைக்காது. என்ன பண்ணாதுங்க சொல்கிறேங்க சார். முதல்ல பேர் தான் பேசும் சார். முதல்ல லக்ஷ்மணன் தான் நம்ம கூப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்த இன்ஷியல் கொண்டாடுவாங்க சார். மேபி அந்த இன்ஷியலுக்கும் மதிப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற வேல்யூவேஷனில் வரக்கூடிய இதில் இதில் என்ன பண்ணால் கொடுக்குங்க. ஆனால் இது என்ன பண்ணிடுறோம், அப்பாவுடைய வழியிலிருந்து இவருக்கு எதுவுமே கிடச்சிருக்காது. அந்த பேர் கொடுக்கிறவருக்கு அப்பாவுடைய வழியிலிருந்து எதுவுமே கிடச்சிருக்காது. அவருடைய கல்வி தடப்பட்டு அப்புறம் தான் முடிச்சிருப்பார். அவரை கேளுங்க சார், எப்படி முடிச்சிங்கன்னு சொல்லுங்கள். ம் அப்பா வழியிலிருந்து எதுவுமே உங்களுக்கு கிடச்சிருக்காதுங்க சார். ம் அதை நீங்கள் நேரடியாக சொல்லுங்கள் சார், அதை நேரடியாக சொல்லுங்கள், இங்கே வந்து சொல்லுங்கள் சார், சும்மா சொல்லுங்கள்.
அப்பா வழி உறவுல எந்த ஒரு
ஏன்னா இது ஒரு கலைங்க சார், இல்லையா சார்? நம்ம உண்மையை தான் கேட்குறோம். நேரடியாக ரிலேவாக அதை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எதையும் மறக்கக்கூடாது, என்ன இருக்கோ அதை சொல்லணும். அதுக்காக சொல்லுவோம் சார். இப்போ சொல்லுங்கள் நீங்கள் இதை.
இல்லை, இவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பா வழி உறவுல எந்த ஒரு சொத்து பத்தோ எதுவுமே கிடையாது. அப்பா சம் சுயமாக சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்துச்சு. அதுவுமே பார்த்தீங்கன்னாலும் அம்மா பேரில் இருக்கிறனால தப்பிச்சதே தவிர அப்பா பேரில் இருந்தது எல்லா சொத்துமே அவர் அழிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற பலன்கள் ஓரளவுக்கு ஒத்து வருது. ஏன்னா ஆவரேஜ் தான், நார்மலாக வந்து லைஃப் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். சரிங்களா? நன்றி.
Okay, thank you sir. இதில் அதுதான் இருக்குது. அது காரணம் என்னென்னா, இதில் இப்போ என்ன வேலை செய்ய போகுதுன்னு பார்க்க போகிறோம். சரி, இப்போ இவர் எழுத்தில் சார் உங்கள் டேட்டா பர்த் இதில் போடுங்க. சரி, இங்கே எப்படி ஜோசியம் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே இந்த பேருக்குள்ளே ஒரு பெரிய சிஸ்டம் இருக்குங்க. இப்போ கஷ்டப்படுறவங்களை கூட கட்டாயமாக பெருசாக கோடீஸ்வரர் ஆக்க வேணாம், பெருசாக அவங்கள கீழ்நிலை தள்ளப்பட வேண்டாம், அமைதியாக கிராஜுவலாக அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கான சின்ன விஷயத்தை செஞ்சு தர முடியும். ஏன்னா நம்ம கோயில் குளம் போகிறோம், ப்ளஸ் அங்கங்கே போயிட்டுருக்கோம், பரிகாரம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பேரை மாற்றினதுக்கு அப்புறம் ஜெயிச்சேன்னு இப்போ கூட ஜெய நாராயண சுவாமிகள் சொன்னார். ஏன் அதை சொன்னார்? நிறைய பேர் போட்டு பார்த்தோம், நான் கடைசியாக எல் எல்கேங்கிற இன்சியில் போட்டு அதுக்கப்புறம் அந்த பேர்லாம் போட்டேன்னு அவரே சொன்னார். அது சபையில் ஒத்துக்கிட்டார் இல்லைங்களா சார்? அது காரணம் என்னென்னா, இப்போ என்ன வேலை செய்யணும் அளவுக்கு ஒரு எண்கணிதக்காரர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா பார்க்குற அளவுக்கு ஒரு பொசிஷன் இருக்குது. இது எப்படி ஜோசியத்தில் நம்ம அந்தரம் தசா புத்தி பிடிச்சி இந்த கோயில் போங்க, இந்த நேரம் அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அதை விட உடனடியாக இப்போ என்ன எழுத்து வேலை செய்யணும் கூட இதில் கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் ஜோசியமே இல்லை, வர ஒரு எல்லாத்தையும் ஜாதகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. பேர் இருக்கும் அவர்கிட்ட, கட்டாயமாக ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேரில் இப்போ என்ன எழுத்து நடக்குதுங்கிறது அதனுடைய பலன் தான் நடக்கும். அதுக்கான வாழ்வு தான் நடந்துகிட்ருக்கும். அப்போ கூடவே அப்போ ஜாதகம் பேசாதா? கட்டாயமாக பேசும். ஆனால் தினம் உங்களை பத்து பேராவது கூப்பிட்டுருவான் பேர் சொல்லி. கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களாங்க சார்? கட்டாயம் கூப்பிடுவாங்க சார். கூப்பிடுவாங்களா? ஜாதகத்தை எப்போயாவது கொண்டு போய் தான் பார்க்குறோம். எப்படி மேடம் பார்க்குறோம்? எப்போயாவது தான் பார்க்குறோம். ஆனால் தினம் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், என் ஃப்ரெண்டு அவர் மூர்த்தி அண்ணன்ட்ட பேசணும், மூர்த்திகிட்ட கொடுங்க, இல்லாட்டி கூப்பிட்டு எங்கே போகிறீங்க அப்படி தான் கேட்பாங்க. அப்படி தானே சார் சொல்லுவாங்க. அப்போ இப்போ என்ன வேல்யூக்கு நம்மளுடைய வயசுக்கு இப்போ அவர் டேட்டா பர்த்துக்கு ஒரு வயசு வரப்போகுது, அதில் இப்போ அவருக்கு என்ன வேலை செய்ய போகுதுங்கிற அவர் சொல்ல போகிறார். நான் இப்போ என்னங்கிறத அதை எடுத்து இப்போ காட்ட போகிறோம். சரி, இப்போ உங்களுக்கு ஏஜ் என்னாச்சுன்னு போடுங்க. அது அப்படியே கழிங்க சார். நம்ம எப்பயும் போல கழிப்போம் இல்லையா? இப்போ இருக்க தேதிக்கு போட்டு ஏஜ் எடுங்க. ஏன்னா சார் எல்லாருமே ஒரு விஷயம் எண்கணிதத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கொடுத்ததெல்லாம் கரெக்டாக நடக்குதா? அதுதான் ரொம்ப முக்கியங்க. நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறது நம்ம தான். நம்ம அனுபவிக்கிற விஷயத்த நம்ம குழந்தைங்களோ இல்லை நம்மளை நாடி வரவங்களோ சிரமப்படக்கூடாதுங்க. நான் நம்மளை நம்பி தான் அமௌண்ட் தராங்க, நம்மளை தான் திரும்ப கேள்வி கேட்பாங்க. நீங்கள் நீங்கள் தான் மாற்றி கொடுத்தீங்க, இதுக்கு என்ன வழி, இதை சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம இதை வச்சு தான் எல்லாமே ஜீவனாம்சமே நமக்கு அதுதான் அதான் தொழில், அதைத்தான் நம்ம ஜெ செயல்படுத்த போகிறோம். அதில் தான் நம்ம ஜெயிச்சிட்ருக்கோம். அதில் தான் நமக்கு கடவுள் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நம்மளை வாழ வச்சிட்ருக்கான். அப்போ இவருடைய இப்போ ஏஜ் என்னங்கிறத போட்டும்போது சார் இப்போ என்ன ஏஜ் சார்?
ஏஜ் சார், ஏஜ் சொன்னால் போதும். முப்பத்தி ஆறு.
ஓகே சார், இப்போ முப்பத்தாறுங்கிறத பாருங்க சார். இப்போ எடுங்க. இப்போ உங்களோடதில் இன்சில் இப்போ போடுங்க சார், உங்களோட இன்சில் போடுங்க.
இங்கே போடுறதா?
சார் நீங்கள் எப்பயும் எங்கே போடுவீங்க? பின்னாடி போட்டால் பின்னாடி, முன்னாடி போட்டால் முன்னாடி.
நடப்பு வயதா இல்லை முடிஞ்ச வயதா?
நடப்பு வயது சார், நடப்பு வயது. ஏன்னா வர்றவன் இப்போ எனக்கு என்ன தேவை, நான் என்ன பண்ணுறது அதுதான் கேட்பார். என்ன சார் கேட்பார்? ஆமாங்க சார். இப்போ டிங்கிற மதிப்புக்கு சார் ஒன்று போட்டிருக்கீங்களா? இதானே இன்சிலாக நீங்கள் போட்டு விட்டுருக்கீங்க இன்றைக்கி வரைக்கும் சார். அப்பா அம்மா இன்சில் அதானே?
S.
Okay sir. Sir D மதிப்பு இங்கே போட்டிருக்கீங்க, இங்கே பாருங்கள் நாலு அப்படின்ட்டு போட்டிருக்கீங்களாங்க சார்? இருக்குங்களா? அப்போ டிங்கிறதுக்கு வந்துங்க சார் ஏபிசிடியில் நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து முன்னாடி இந்த குடி குறியீடுக்காக போடுவோம். ஒரு நிமிஷம். நாலு அப்படின்னு போட்டுருங்க சார். நாலு அப்படின்னு போடும்போது உங்களுக்கு ஏபிசிடியில் இதுக்கான மதிப்பு உங்களுக்கு நாலு வருஷம் இதில் கடந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு டாட் வச்சுருங்க. மொத்த மதிப்பில் வரும்போது இங்கே தேர்ட்டி எயிட் வரும். இது துன்பப்படுதல் பாதிக்கப்படுதல்னு இருக்குது. இப்போ எல்லாம் அவர் இன்சுலின் சேர்த்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த முப்பத்தெட்டுங்கிறது பொதுவாக இந்த நம்பர்ஸ்க்கு வந்துடும். அவரோட இதில் போடும்போது இப்போ ப பழையபடி முப்பத்தி நாலுன்னு வரும். பழைய நம்பர்ஸில் போட்டார்னா அவரோட நாலு எண்ணிக்கை சேர்த்தும் போது முப்பத்தி நாலுன்னு வரும். இதை மட்டும் போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா கம்பல்சரியாக முப்பத்தி நாலுங்கிற எழுத்தில் ஒரு நாலு சேர்த்தா தேர்ட்டி எயிட் வரும் சார். கூட்டி அந்த இடத்துல போடுங்க. இந்த முப்பத்தி எட்டுங்கிறது தடை, தாமதம், பாதிப்பு அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் நார்மலாக பார்த்துற எங்கனத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சார், சந்திரனோட எழுத்து இது வந்து நிறையா குசுலேனா இருந்து கூட கோடீஸ்வரன் ஆக்கும், பின்னாடி திரும்ப குசுலேனா ஆக்குன்னு சொல்லுவாங்க. முப்பத்தெட்டுங்கிற நம்பர் வேண்டாம், ரெண்டாம் நம்பரில் நான் முப்பத்தெட்டை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவரோட இதில் இந்த மேலே நாட்டு அந்த மெத்தடை படி தேர்ட்டி எயிட் அப்படிங்கிறது புகழை தரும்னு இருக்குது. அதாவது அவ புகழையும் கொடுக்கும், நல் நல் புகழையும் தரும், ரெண்டையுமே பேரையும் தரும், ப்ளஸ் அதில் வந்து பாதிப்பையும் தரும்னு இருக்குது. அப்போ இவருக்கு எப்படி இருக்குன்னா நன்மை தீமை சேர்ந்து வருன்ற அமைப்பு இருக்குது. இப்போ இதில் அவருடைய முப்பத்தி ஆறுங்கிற வயசு எடுக்க போகிறோம் சார். இதில் நாலு வருஷத்தை கழிச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க. நாலு வந்துருச்சு. இப்போ எல்லாத்துக்கும் தான் இங்கே வரும்போது முப்பத்தி நாலு வந்து தான் உங்களுக்கு முப்பத்தெட்டு இங்கே வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது வந்து கம்பல்சரியாக முப்பத்தி ஆறுங்க சார். இங்கே இந்த எழுத்துல நாலு குழைச்சிட்டு முப்பத்தாறுங்கிறதுல மைனஸ் பண்ணால் இந்த இடத்துல எந்த எழுத்து வேலை தெரியும்னு தெரியும். அதை அப்படியே கூட்டுங்க. முப்பத்தாறு எங்கே வருதுன்னு பாருங்க. ஒரு கோடு போடுங்க. இந்த கூட்டு முப்பத்தி ஆறு பாருங்க. நாலு விட்டுருங்க சார்.
ஓகே.
முப்பத்தாறுல இந்த எண் பீரியட் வேலை செஞ்சிருக்கேன் எண் போடுங்க. ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளே தான் இருக்கீங்க. இந்த எண்ணுக்கு மதிப்பு நாலு வருஷம் இல்லைங்களா? இல்லையா?
ஓகே.
அப்போ இது மேலே இந்த ஒரு கோடு போட்டுருங்க சார். இது கிராட் ஆ ஒரு கோடு கிராஜுலாக போடுங்க.
ஒரு கோடு போட்டோமா? இது வரைக்கும் உங்களுக்கு என்ன வயசு வந்திருக்கு? தேர்ட்டி ஃபோர் இல்லையா? இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது தேர்ட்டி சிக்ஸ், முப்பத்தாறு. இந்த என் பீரியடு அப்படிங்கிற எழுத்து இப்போ உங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கு. என்ன சார் வேலை செஞ்சிட்ருக்கு பாருங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் போராடிட்டு இருந்தீங்க பாருங்க. இது வந்து ஆண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஆண்ட்னா என்னங்க? ஏ என் அதோட வந்து சேர்த்தீங்கன்னா ஆண்ட் அப்படின்னு வரும். வருங்களா? ஆண்ட், ஆண்ட்னா எறும்பு. என்ன பண்ணுங்க? சிறுக சிறுக சேகரித்து நான் தன்னை முன்னுக்கு உணரும். என்ன சார் பண்ணும்? ஆண்ட்டு. அது மழைக்காரம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த எறும்பு என்ன பண்ணுனாங்க, தன்னுடைய பதுங்கு குழியில் கொண்டு இது சேமி சேகரித்து வச்சிடும். இப்போ இவருடைய முன்னேற்றம் எப்போ? இதுக்கு முன்னாடி இதே என்ஏ வேலை செஞ்சப்போ நோ அப்படிங்கிற அரு அர்த்தம் வேலை செஞ்சது. அப்போ இவருடைய வளர்ச்சி முப்பத்தோரு வயசு வரைக்கும் எதுவும் இல்லை. என்ன இல்லைங்க? பெரிய முன்னேற்றம் இல்லைங்க. முப்பத்தோரு வயசு வரைக்கும் இவர் போராடிட்டே இருந்திருக்காரு. அந்த முப்பத்தோரு வயசு தாண்டின அடுத்த நிமிஷம் இந்த ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே பாருங்க, ஏன் பண்ண ஆரம்பிச்சிட்டார், சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன் அப்படிங்கிறது மேல் நோக்கி வரும்போது ஆண்ட்டுன்னு அர்த்தம். சேமிப்பு, புகழ், முன்னேற்றம் அர்த்தம். இதே திருப்பி இங்கே பாருங்க, என் ஓ அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த சிஸ்டத்தில் நீங்கள் அதே அஞ்சு ஏழுன்னு தான் வரும். பாருங்க, பன்னெண்டு தான் வரும். இது நோன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இதில் ஓ என் போட்டு பாருங்க, ஆன் வரும். அப்போ அதே ஏழு அஞ்சு தான், அதே பன்னெண்டு தான். ஆனால் இது பாதிக்கும், இது வாழ வைக்கும். இப்போ அதே தான் இவரோட என்ன வந்திருக்கு, என்ஏ அப்படின்னா போராட்டம். குரோனாலஜி படின்னு அதுக்கு அர்த்தங்க. என்ஏ அப்படின்னா என்ஐயும் என்ஏவும் ஒன்று தான், என்ஓவும் ஒன்று தான். அப்போ இது போராட்டம்னு அர்த்தம். இந்த நேரத்தில் அதனுடைய அவருடைய எழுத்து முப்பத்தெட்டு வயசு முடிகிற வரைக்கும் அவர் சம்பாதிப்பார். எக்காரணம் கொண்டும் அவரோட இதில் பாதிப்பை தராது. அதில் ஆன் அப்படிங்கிறது முன்னேற்றம்னு அர்த்தம் பொதுவாகவே. இந்த இடத்துல அதே எழுத்து மாறி வரும்போது பாதிக்கும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் பெரும்பாலும் இப்போ ஒரு சொத்து வாங்கியிருப்பார், வாகனம் வாங்கியிருப்பார், வீடு சார்ந்தப்பட்ட வேலைகளை செஞ்சிருப்பார். அவரை கேட்டு பாருங்க இருக்கா இல்லையான்னு. சார் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எப்படி வாங்கினீங்க? ஜாதகத்தை எடுத்தோமா நம்ம? கிடையாது. உங்கள் ஜாதகத்தை நான் எடுத்துக்க கிடையாது. என்னங்க சார் பண்ணல? உங்கள் ராசி என்னன்னு எனக்கு தெரியாது, உங்கள் ஜாதகம் என்னன்னு எனக்கு தெரியாது, தெரியுங்களா? உங்கள் பேர் கூட எனக்கு தெரியாது சார். இதை போட்டு தான் எனக்கு தெரியும் லட்சுமணன் அப்படின்ட்டு தெரியும். இப்போ நீங்கள் இதுக்கானதில் என் அப்படிங்கிற எழுத்து வேலை செய்யும் போது என்ன பண்ணுவீங்க? நிலையான சொத்து, உங்களுடைய முன்னேற்றத்துக்கான சொத்துக்கள் அமையலாம், வாகனத்தில் அமையலாம், சொத்து வாங்கலாம், நல்லது நடக்கலாம். அப்போ இந்த இடத்துல எங்கே ஜோசியம் வேலை செஞ்சுது? பதில் சொல்லுங்கள். இந்த இடத்துல ஜோசியம் வேலை செஞ்சுதா? பேரெழுத்து வேலை செய்யுதா இல்லைங்களா? கரெக்டாக வேலை செய்யும்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்கும் அது கரெக்ட். இப்போ அவர் பாருங்க, நான் வாகனம் வாங்கணும்னு சார் சொல்கிறார்.
எப்படி சொல்ல முடியுதுன்னா இந்த எழுத்துக்கான அப்போ இது வரைக்கும் இது கஷ்டப்பட்டார். ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு. இப்போ இந்த எழுத்து வளமா அடுத்ததே பாருங்க, இந்த தேர்ட்டி எயிட்டுக்கு அப்புறம் திரும்ப ரிப்பீட் தான் திருப்பி நாலு போடுவோம். தேர்ட்டி எயிட்லேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு அசைக்க முடியாத வேலையை செஞ்சுருவார். திரும்பவும் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஜெயிப்பார். திரும்ப இங்கே வரும்போது திரும்ப அவர் திரும்ப ஒரு டிராபேக் நாற்பத்தி ரெண்டுக்கு வரும், ஒரு சரிவு இருக்கும், கட்டாயமாக இருக்கும். என்ன சம்பாரிச்சுமோ அதில் திரும்ப இழப்புகள் வரும். உங்களுக்கு ஏழரை வர வேண்டியதில்லை, எட்டரை வர வேண்டியதில்லை, இதே மாதிரி சனி திசை வர வேண்டியதில்லை, எதுவும் வர வேண்டியது இல்லை. ஒரு பேருக்குள்ளேயே இவ்வளோ விஷயம் கடைசியாக எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு ஜாதகத்துக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், பரிகாரம் பண்ணுறோம், அத்தனையும் செய்கிறோங்க சார். ஆனால் கடைசி முடிவை என்ன பண்ணுறோம், அவருக்கு கொடுத்தபடி என்கிறபடி பேர் இருக்கான்னு தான் கேட்குறோம் அத்தனை பேருமே. ஏன் அந்த சிஸ்டத்துக்கு வரோன்னு தெரியலையா? இருபத்தாறு இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இரநூத்தி நா ஐம்பத்தி ஏழு எழுத்துக்கள் இங் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் போச்சுங்க. ஜீரோன்ற ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் மேலை நாட்டில் இதை விட அட்டகாசமாக பயன்படுத்தி போட்டாருங்க. எங்கேங்க எலிசபெத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய மகுடம், இந்தியாவுடைய மயிலாசனம் அத்தனையும் அவங்க தான் கொண்டு போய் அங்கே அவருடைய இதில் சொல்ல விஷயம் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அங்கேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோமே, நம்ம மயிலிடத்தை மட்டும் திருப்பியே தர மாட்டாங்க. செங்கோலை தமிழ்நாடுன்னு கொண்டு இன்றைக்கி நம்மளுடைய டெல்லி கோட்டையில் வச்சாங்க, ஜெயிச்சாங்க. இதெல்லாம் ஒரு சில விஷயத்துக்குள்ளே எண்கணிதத்தில் தமிழ்நாட்டிலேருந்து போகிறதுனாலேயே எல்லாமே ஜெயிச்சுது. இதில் இருக்கிற வேல்யூவும் தமிழுக்கும் உண்டு. ஆனால் இங்கிலீஷு தான் எல்லாத்துக்கும் சுருக்கமாக தெரியினால இருபத்தாறு எழுத்துக்குள்ளே பயன்படுத்துகிறோம். இந்த நேரம் பார்த்திங்கன்னா அவர்களில் நல்ல வாரிசு கிடைக்கிற நேரமும் வந்துடும் சார். நல்ல குழந்தை பிறந்துடும். என்ன பிறந்துருங்க சொல்லிக்கிற மாதிரி இந்த நேரம் நடந்திருக்கும்னு இருக்கு. என்ன சார் இருக்குது
பிளான் பண்ணவே இல்லை.
சார்? இப்போ அதுக்கான வாய்ப்பு வந்துடும். என்ன சார் நடந்துடும்? கம்பல்சரியாக நடந்துடும். ஏன்னா சந்தோஷம்னு அர்த்தங்க. ஏன்னா சந்தோஷம் புரோலஜி படி ஒரு ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து சேர்த்து கூட்டி கூட்டி பாருங்கங்கிறாங்க. மனோகருங்கிறவர் மட்டும் போராடுறாரு மட்டும் எடுத்துக்க முடியாதுங்க. அதே மனோகர் நல்லாவும் இருக்கார். நம்ம இதைத்தான் தூக்கி போட்டு ஓம்னு போட்டு விட்ருக்கோம். இது ஒரு அச்சை சேர்த்துட்டு சைலண்ட் ஆகிட்டிங்கன்னா அதெல்லாம் ஓம்ங்கிற மந்திரம் வந்துடும் சார். வருமா வராதா? அதனால் நிறைய விஷயங்களுக்குள்ளே இதெல்லாம் வந்துடுதுங்க. அப்போ இந்த இடத்துக்கு உடைப்படுறதுல இது வரைக்கும் சொல்லி கொடுத்ததெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது வரைக்கும் இருக்கிறத விட இந்த மாதிரி சிஸ்டம் வந்து உங்களுக்கு என்கிறபடி இது வரைக்கும் யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இது பெஸ்ட்டான சிஸ்டங்க. ரொம்ப ரொம்ப தோற்று போகிற சிஸ்டம் கிடையாது. இது நிறைய ஜெயிக்க வைக்கும், நிறைய விஷயத்த மாற்ற வைக்கும், நிறைய விஷயத்தில் அவங்களுக்கு புகழை பண்ண வைக்கும். ப்ளஸ் எண்கணிதத்தில் இந்த மாதிரி மெத்தட் போட்டு எடுத்து பண்ணிங்கன்னா அவங்க யாரோடலையும் நீங்கள் செஞ்சு கொடுத்து numerology எப்படி பேரை மாற்றி கொடுத்து பாதிப்பு வராதுங்க. வித்தியாசமாக இருக்கும், ஆனால் நல்லதாக இருக்கும். இது நிறைய ஆணித்தரமாக நிறைய பேர்த்துக்கு நல்லது நடந்திருக்கு. பேரை வச்சு நிறைய விஷயத்த மாற்ற முடியும், நல்லது பண்ண முடியும். நம்ம எப்படி ஜோசி படி மாற்றுறோமோ அதே மாதிரி தாங்க சார் இதில் புரோலஜி படி இருக்கணும். பெயரொலி சப்தலைன்னு அதுக்கு பேருங்க. புரோலஜினா இங்கிலீஷில்.
ப்ளஸ் அதில் numerology படிங்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டு பண்ணாமல் ஒரு கோட்டில் இருக்க தண்டவாளத்தில் ட்ரெயின் ஓட்ட முடியாதுங்க. ஒரு தண்டவாளத்தில் ரெண்டு தண்டவாளம் இருந்தால் தான் ட்ரெயினே போகும். அப்போ numerology மட்டும் வச்சுட்டு இருக்காமல் கூட புரோமாலஜி இந்த மாதிரி சிஸ்டத்தில் இருக்கிற எழுத்துக்களையும் கொஞ்சம் தயவுசெய்து மாற்றி பார்த்து யோசித்து செஞ்சு எல்லா எல்லோரும் நூறு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு நல்லபடியாக பண்ணி தர்றது வாழ்த்துக்களுங்க. எல்லாத்துக்கும் இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுங்க. நன்றிங்க, வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த குபேர கலசம் அறக்கட்டளைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine eight six double five six double zero four செவனுங்க. போர்டில் எழுதுகிறேன் என்னோடய ஃபோன் நம்பரை.
போர்டு ஃபுல்லாகிடுச்சு.
அடிச்சுட்டு ஒரே நிமிஷம்.
நான் சொல்லிட்டீங்களா? எழுதிப்பாங்க.
சொல்லி நீங்கள் சொன்னால் போதும்.
Okay sir sir okay ஓகேங்க சார், எடுங்க. ஓகே சார், ரொம்ப நன்றிங்க. கோபி பிரியன், விநாயகமுருக ஜோதிட சாஸ்திர மையம், கரூர். நன்றிங்க. Okay sir, okay sir,
photo எடுங்க, ஃபோட்டோ எங்கிட்ட எங்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறேன்.
oh okay
இல்லை இல்லை இல்லை, இல்லை.
என்ன பண்றீங்க?
இந்த பக்கம் வாங்க, போட்டோ போட போட்டோ
ம் இப்போ போய் பேசுங்க பேசுங்க பேசுங்க.
okay sir,
இல்லை இல்லை இல்லைங்க, அவர் அவர்
மிக அற்புதமாக எண்கணிதத்தை பற்றி பேசிய சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக பாலா சார் மற்றும் லக்ஷ்மணன் சார் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபோட்டோ எடுங்க. வாங்க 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 வாங்க. அப்படியே தள்ளிங்க, அப்படியே தள்ளி அங்கிள் இல்லைங்க. ஆ ஆ ஃபோட்டோ எடுத்துங்க.
நன்றிங்க சார்.
ஆ ஓகே.